அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, mahashivratri இரவு என்ன நடக்கும்? ஒரு சகோதரி இந்த கேள்வி வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் இரவு வருகின்றது, ராத்திரி வருகின்றது, அப்படி என்ன இந்த சிவராத்திரிக்கு மட்டும் விசேஷம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லோருக்கும் புரியும்படி மிக எளிமையாக மிக சுருக்கமாக உங்களுக்காக சொல்லுகின்றேன். நாம் பகல் முழுவதும் செயல்பாட்டுடன் இருக்கின்றோம், சிரிக்கின்றோம், பேசுகின்றோம், சாப்பிடுகின்றோம், கோபப்படுகின்றோம், வேலைக்கு போகிறோம், ஏதாவது ஒரு செயல் செய்கிறோம், இல்லையா ஏதாவது ஒரு சிந்தனை செய்கிறோம். நம்ம எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக இருந்தால் கூட சிந்தனை என்பது ஓடிக்கொண்டே இருக்கும், எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும், ஏதாவது ஒரு இயக்கம் நமக்குள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இரவில் எந்த இயக்கமும் இல்லாமல் நாம் பரிபூர்ணமான ஓய்வு நிலையில் இருப்போம். இயற்கை ரீதியாக உடலுக்கு தானாக அந்த ஓய்வு தேவைப்படுகின்றது. ஆன்மீக ரீதியாக அந்த இரவு நேரத்தில் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும், உங்கள் புத்தி, மனம், அகங்காரம் என அத்துணையுமே பிரபஞ்சத்திடமிருந்து சக்தியை ஈர்த்து கொள்வதாக நமது ஆன்மீக பெரியோர்கள் சொல்லுகின்றார்கள். இரவில் நம் உடல் அடங்கி, நம் மனம் அடங்கி, மறுநாளுக்கு தேவையான செயல்பாட்டுக்கு தேவையான சக்தியை உடல் பிரபஞ்சத்திடமிருந்து பெறுவதாக ஆன்மீக பெரியோர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த ஆன்மீக நிகழ்வு ஒவ்வொரு இரவும் நடக்கின்றது. இந்த நிகழ்வை சிவமே நடத்துவதாக நமது ஆன்மீக பெரியோர்கள் நம்புகின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த இரவு ஒவ்வொரு நாளும் தான் வருகின்றது. ஆனால் குறிப்பிட்டு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரி இரவு இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி அதிகமாக பூமிக்கு வருவதாகவும் மனிதர்கள் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் விஞ்ஞானமும் சொல்லுகின்றது. அப்பேற்பட்ட ராத்திரி தான் சிவராத்திரி. அதுவும் கூடுதலாக வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த maha Shivaratri இரவில் சிவனுடைய சக்தியானது புவியில் அதிகமாக ஈர்க்கப்பட்டு நமக்கு அதிகமாக ஆற்றல் கிடைக்கின்றது. அதை தான் சூப்பர் பூஸ்டர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. இந்த maha Shivaratri இரவு நம்ம உடலுக்கு சூப்பர் பூஸ்டர் கிடைக்குது, சூப்பர் சார்ஜிங் நடக்குது அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. எனவே தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, maha Shivaratri இரவு நான்கு ஜாமம் கண் விழித்திருந்தால் அந்த சக்தியை முழுமையாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும், அதிக அளவு ஏற்றுக்கொள்ள முடியும். அதே வேளையில முதுகுத்தண்டை நேராக வைத்திருந்தால் நான்கு ஜாமமும் இன்னும் கூடுதலாக சக்தியை கிரகித்துக் கொள்ள முடியும். அதே சமயம் நான்கு ஜாமமும் சிவமந்திரங்களை சொல்லி மனதையும் கட்டுக்குள் வைத்து எந்த விதமான எண்ண சிதறல்களும் இல்லாமல் சிவத்தன்மையோடு சிவநினைவோடு இருக்கும் பொழுது கூடுதலான சக்திகள் நம் உடலுக்கு கிடைக்கும். எனவே நாம் நினைத்த அத்துணை நல்லதுகளும் அத்துணை பிரார்த்தனைகளும் அத்துணை ஏக்கங்களும் நிச்சயமாக நடந்தேறும் சக்தியை நம் உடல் பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு நம்மளுடைய ஆன்மீகம் சொல்லுது அன்பானவர்களே. எனவேதான் maha Shivaratri இரவு அனைவரும் கண்விழித்து உணவை துறந்து, உறக்கத்தை துறந்து, எண்ணங்களை துறந்து சிவத்தன்மையோடு நீங்கள் சிவனுடன் இணைந்திருக்கும் பொழுது பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதனால தான் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, மகா சிவராத்திரியை தவற விட்டுறாதீங்க, முதுகுத்தண்டை நேராக வைத்து அன்று நான்கு ஜாமமும் சிவபூஜை செய்யுங்கன்னு. நமது அறக்கட்டளை அன்று நீங்கள் சிவத்துடன் இணைந்திருக்க, வீட்டில் இருந்தபடியே இணைந்திருக்க ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குகின்றது. அந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறையும் சிவத்தை பற்றிய பல அற்புதமான மந்திரங்கள், பல அற்புதமான பூஜை முறைகள் அனைத்தும் இந்த குழுவில் உங்களுக்காக வழங்கப்படும். நீங்க பூஜை செய்றீங்க, பூஜை செய்யல, இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து நான்கு ஜாமமும், அதாவது அன்று இரவு பதிமூன்று மணி நேரமும் இந்த ஆடியோக்களை நீங்கள் காதுகளால் கேட்டால் கூட நீங்கள் சிவத்துடன் இணைந்திருக்க முடியும். அதற்காக பல சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம். இந்த maha Shivaratri குழுவில் இணையணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழு விளக்கத்தை தருகின்றேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் சேர்ந்து சிவத்துடன் இணைந்திருக்கலாம், சிவ தரிசனத்தை காணலாம். இந்த அற்புதமான maha Shivaratri இரவு உங்கள் உடலுக்கு கூடுதலாக சக்திகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த அற்புதமான ராத்திரி தான் maha Shivaratri. வாருங்கள் maha Shivaratri வாட்ஸ்அப் குழுவுக்கு. விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.